சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு போக்குவரத்து கழக நடத்துனர்களுக்கு பதவி உயர்வு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu அரசு போக்குவரத்து கழக நடத்துனர்களில் தகுதியானவர்களுக்கு பதவி உயர்வு வழங்க தமிழக அரசு அண்மையில் அறிவுறுத்தியது. அதன்படி அரசு போக்குவரத்து கழக மதுரை கோட்டத்தில் பேருந்து நடத்துனர்கள் 30 பேருக்கு பயணச்சீட்டு ஆய்வாளர்கள் பதவி உயர்வுக்கான ஆணை சனிக்கிழமை வழங்கப்பட்டது. இதன்படி அரசு போக்குவரத்து கழக மதுரை கோட்டத்துக்குட்பட்ட மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் ஆகிய 3 மண்டலங்களில் பணியாற்றும் பேருந்து நடத்துனர்கள் 30 பேருக்கு பயணச்சீட்டு ஆய்வாளர்களாக பதவி உயர்வு அளிக்கப்பட்டது. இதற்கான உத்தரவை வழங்கும் நிகழ்ச்சி மதுரையில் சனிக்கிழமை நடைபெற்றது. இதில் அரசு போக்குவரத்து கழக மதுரை கோட்ட மேலாண் இயக்குனர் வி. சரவணன் தலைமை வகித்து பயணச்சீட்டு ஆய்வாளர்களாக பதவி உயர்வு பெற்றவர்களுக்கு அதற்கான உத்தரவை வழங்கினார். அடுத்ததாக சென்னையில் ஏசி மின்சார பேருந்துகள் எந்தெந்த பகுதிகளில் இருந்து இயக்கப்பட உள்ளன என்பது குறித்து சென்னை மாநகர போக்குவரத்து கழகம், அதாவது MTC சார்பில் அறிவிப்பு வெளியாகி உள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகமானது 1225 மின்சார தாழ்த்தள பேருந்துகளை இயக்க முடிவு செய்துள்ளது. அதில் முதல் கட்டமாக 625 மின்சார தாழ்த்தள பேருந்துகளுக்கான ஒப்பந்தமானது ஓம் குளோபல் மொபிலிட்டி நிறுவனத்துடன் போடப்பட்டு 120 மின்சார தாழ்த்தள பேருந்துகளுக்கான சேவையை முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேற்று முன்தினம் வியாசர்பாடி பணிமனையில் தொடங்கி வைத்தார். முதற்கட்டமாக இயக்கப்பட உள்ள 625 மின்சார தாழ்த்தள பேருந்துகளில் 225 ஏசி பஸ்கள் ஆகும். இவை பெரும்பாக்கத்தில் இருந்து 55, பல்லவன் சாலையில் அமைந்துள்ள மத்திய பணிமனையில் இருந்து 100, தண்டையார்பேட்டை 1 பணிமனையில் இருந்து 25, பூந்தமல்லி பணிமனையில் இருந்து 45 ஏசி பஸ்கள் என பிரிந்து இயக்கப்பட உள்ளன. இந்நிலையில் tamilnadu அரசு போக்குவரத்து கழக நடத்துனர்களில் தகுதியானவர்களுக்கு பதவி உயர்வு வழங்க தமிழக அரசு அண்மையில் அறிவுறுத்தியது. அதன்படி அரசு போக்குவரத்து கழக மதுரை கோட்டத்தில் பேருந்து நடத்துனர்கள் 30 பேருக்கு பயணச்சீட்டு ஆய்வாளர்கள் பதவி உயர்வுக்கான ஆணை சனிக்கிழமை வழங்கப்பட்டது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.